மொத்தம் நாற்பது ஷாட். என்னோட ஆசை நிறைவேறிடுச்சு. Robert Master குறித்து Vanitha Vijayakumar ஓப்பனா பேசியிருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சமீபத்துல Vanitha Vijayakumar அவங்களுடைய இயக்கத்துல அவங்க கதாநாயகியா நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் Mister and Missus Robert Master ஹீரோவா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட்னும் அதுல இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்பவுமே தோல்வி அடையக்கூடியதா இருந்துச்சுன்னும் யாருக்கு தான் இந்த படம்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. தியேட்டர்ல ஒரு வாரம் கூட தாங்கல. அப்புறமா யூடியூப்ல வந்ததுக்கு அடுத்து இவங்க முழுசா சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு அந்த படத்தை வித்துட்டாங்க. அதையும் தாண்டி இந்த படம் பத்தி ஒரு மேடையில அவங்க பேசியிருக்காங்க. யூடியூப் இன்டர்வியூலையும் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு தாலி கட்டுற சீன் இருக்கும் ராபர்ட் மாஸ்டருக்கும் Vanitha மேமுக்கும். அந்த சீன் பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கிடையாது, நாற்பது வாட்டி ரீடேக் ஆகிக்கிட்டே இருந்துச்சாமா. சொல்ல போனோம்னா அவர் கை நடுங்கிக்கிட்டே இருக்க இருக்க வந்து மறுபடியும் மறுபடியும் ரீஷூட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு பதட்ட நிலைக்கே அவர் போயிட்டாருன்னு சொல்லலாம். இது பத்தி சொல்லணும்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் இருக்கு. நானும் ராபர்ட் மாஸ்டரும் காதலிச்ச சமயத்துல அவருக்கு என் கழுத்துல தாலி கட்டணும்னு ஆசை. ஒரு குபேரர் கோவில்ல ஒரு வாட்டி என் கழுத்துல தாலி கட்டணும்னு ஆசைப்பட்டாராம் அவரு. இது அவர் ஃப்ரெண்டு சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் அப்புறமா சூழ்நிலை மாறிடுச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம். ஆனா இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. யாரோ ஒருத்தரோட ஆள் மனதுடைய ஆசை நாற்பது ஐம்பது முறை நடக்குமான்றது எனக்கு வியப்பாதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. அதையும் தாண்டி சிலருக்கு நம்ம மனசுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கட்டும், நம்ம மனசுல இருக்க எண்ணங்களா இருக்கட்டும், வெளியில அது புகைப்படத்துலயோ திரைப்படத்திலயோ வரும்பொழுது நிறைய பேருக்கு ஆக்வர்டா இருக்கலாம். ஆனா அதை பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும் இல்லையா, அதுதான் இங்க நடந்திருக்குன்ற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. பட் Vanitha மேம் தரப்புல இருந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கு. இதுவே Robert Master என்ன சொல்லியிருக்காருன்னா, படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் தான் டைரக்டர்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னுலாம் எனக்கு தெரியல. ஃபாரின் போனதுக்கு அப்புறமா Vanitha டைரக்ட் பண்ண போறேன்னு சொல்லிட்டாங்க. பாஸ்போர்ட் ப்ரொடியூசர் கிட்ட மாட்டிருச்சு. இப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியாத சூழ்நிலை. அதனால நான் நடிச்சு கொடுத்து ஹீரோவா பண்ணிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருப்பாரு. நிறைய விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அந்த தாலி கட்டுற சீன் உண்மையிலே நடந்துருமோன்னு பதட்டத்துலதான் Robert Master நாற்பது ஐம்பது வாட்டி கட்டியிருப்பார் போல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.